விழுப்புரத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாள் மற்றும் குருபூஜையை முன்னிட்டு விழுப்புரத்தில் மௌன ஊர்வலம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. விழுப்புரத்தில் நடைபெற்ற தேமுதிக ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் மற்றும் குருபூஜையை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடேசன் ஆலோசனையின் பேரில் விழுப்புரம் மாவட்ட தேமுதிக அலுவலகத்தில் விழுப்புரம் நகர கழகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் மற்றும் குரு பூஜையில் கலந்து கொள்வது குறித்தும், விழுப்புரத்தில் குரு பூஜைக்கு முதல் நாள் விழுப்புரம் காந்தி சிலையிலிருந்து விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்பேத்கர் சிலை வரையும் நினைவஞ்சலி மற்றும் அன்னதானம் வழங்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நினைவஞ்சலி மௌன ஊர்வலத்தில் ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழகம் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், இதில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் தலைமையில் மௌன ஊர்வலம் மற்றும் அன்னதானம் நடைபெறவுள்ளது. இதில் நகர தலைவர் சிவா, பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ஏ எல் சீனிவாசன், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் செந்தில்குமார், நகர கழக நிர்வாகிகள் சூர்யா கண்ணன், ஆனந்த், கண்ணபிரான், மயிலப்பன், நகர அணி நிர்வாகிகள் Ganesan, Sumathi, Ramachandran, John David, Arivazhagan, Angalan, Babu, Indira, ward செயலாளர்கள் சுந்தரபாண்டியன், ஜெகதீஷ், ஸ்டீபன், பிரகாஷ், கோபி, மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்னென்ன பண்றேன்னு எனக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. எங்க பேனர் வைக்க போறீங்க? இப்ப திருச்சி ரோட்ல இருந்து இப்படி வைக்கணும்னா அதுக்கு நான் தகுந்த மாதிரி பர்மிஷன் சாரம் போட்டுருவான். எங்க வைக்கிறான்? ரெண்டுக்குமே தான் மாநில லெட்டர் கொண்டு கொடுத்து நம்ம வாங்க போறோம். புரியுதா? அது மாதிரி முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி
ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டெப் இருக்குல்ல, ரயில்வே ஸ்டேஷன்
அந்த முனையில அந்த முனையில அது டவுன்ல தானே, டவுன்ல இருந்து தானே வருது.
ரைட்டா? அவங்க உள்ள வாங்கணுமா?
ஆஹா, நம்ம நம்ம இந்தாண்ட வெளியே இருக்கிறனால நம்ம வச்சுக்கலாம்.
என்ட்ரன்ஸ் தானே அந்த என்ட்ரன்ஸ்ல.
அது நீ பெருசுலாம் வேணாம், ஒண்ணும் வேணாம். நம்ம ஊர்ல வைக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது.
ஏங்க, ஏற்கனவே வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்க போனாங்க நாங்க.
அப்போ போனா கூட எனக்கு தெரியாதுன்ற.
அப்போ வந்து போலீஸ் பர்மிஷன் தர.
அப்புறம் பாபு உள்ளவா, மயில உள்ளவா. இதுதான் அப்புறம் உங்களோட இதை நீங்க சொல்லுங்க. யார் யார் எப்படி இது எப்ப கரெக்டா? ஆனா சனிக்கிழமை காலைல எட்டு மணிக்கு இங்க தான் கருத்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி எடுத்துக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் ஒத்துமையாக இருந்து செய்யுங்க. இது
வருகிற இருபத்தெட்டு வந்து இத்தனை வருஷமாக நம்ம இந்த கட்சியில் நம்ம ராஜாகிறோமோ அவருடைய நினைவு நாள் வந்து மறக்காத செய்யுங்க. இது மாவட்ட கழகம் சார்பில் வந்து ஒரு ஊர்வலம், அமைதி ஊர்வலம் வச்சுருக்கோம் மாவட்ட சார்பில். நீ கரெக்டாக உங்கள் நகர செயலர் சொன்ன மாதிரி ஒரு மணிக்கு நீங்கள் நகர கழகத்துக்கு வந்தீங்கன்னாக்கா காந்தி நேராக சீன ஆஃபீஸ் வந்துடுங்க. காந்தி சிலை தான் ஊர்வலம் வரும். அந்த ஊர்வலம் வெற்றிகரமாக முடிஞ்ச உடனே அந்த அதெல்லாம் போகிறாங்க, முன்னாடி போகிறாங்க, அம்பேத்கர் தான் போயிடுவாங்க. நம்ம போகிறது இல்லாதவங்கள எட்டரை மணிக்கு குரு பூஜை சிறப்பு அஞ்சலி அஞ்சலி அதுக்கப்புறம் குரு பூஜை ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே ஒரு மணி நேரம் தான் நம்மளுக்கு டைமிங்.
மற்றபடி அன்னைக்கு சனி.